வணக்கம். Radiomannar செய்திகள். பாடசாலைகளில் முதலாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் இன்று ஆரம்பம். அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளில் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் இன்று தொடங்கும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி முதல் பருவம் மே 9ஆம் தேதி முதலாம் தவணை முடிவடைய உள்ளது. 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் தவணையின் முதல் கட்டம் மே 14ஆம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் தொடங்கி ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை தொடரும். மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி வரை தொடரும். அத்துடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 17ஆம் தேதி முதல் டிசம்பர் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என்று கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது.